அப்படியே வந்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு அளவான ரூம் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த காணியை வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடனடியாக வந்து இதுலேருந்து வருமானத்தை பெறுறதுக்கான வழியும் இருக்குது. என்னென்னு சொன்னால் இது நல்ல பெரிய கிணறு, சமுத்திரம் மாதிரி தான் தண்ணி நிற்குதான். போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, எல்லா விஷயங்களும் எல்லா வசதிகளும் வந்து அருகாமையில் இருக்கிறது. நாங்கள் தற்போது நிற்கிற இடம் பாருங்கோ, A9 பிரதான வீதியை அண்மிச்சதாக இருக்கக்கூடிய வீட்டையும் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் விலை தொடர்பில் பேசி தீர்மானிக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ இதான் இதுக்குள்ளே வந்து ரெண்டரை ஒரு கிச்சன், ஒரு கணக்கான ஒரு சின்ன ஹோலோட இந்த வீடு இருக்குது. நீங்கள் வந்த உடனே இந்த வீட்டை வந்து பாவிக்கக்கூடிய நிலைமையில் எல்லா வசதிகளோடையும் இருக்குது. சரியா? பில்டிங் கட்டுறதுக்குரிய பின்னுக்கு தாராளமான ஸ்பேஸ் இருக்குது. அது அந்த ஸ்பேஸுக்கு பின்னுக்கு தான் வீடும் வந்து இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் உங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் மிக முக்கியமாக ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கிறது. இப்போ வெறுமனே வந்து இது ஒரு காணி ஒன்று இல்லாமல் வீட்டுடன் கூடியதான ஒரு அழகான காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. சரி, அது தொடர்பிலான விஷயங்களை தான் இன்றைய தினம் இந்த காணொளி மூலமாக வந்து நாங்கள் உங்களுக்கு தருவதற்காக வந்திருக்கிறோம். அதன்படி பார்த்தீங்களென்று சொல்லி சொன்னால் இப்ப நாங்கள் தொடர்ந்து எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து இவ்வாறான காணி விற்பனை, வீடு விற்பனை, அது மாதிரி வியாபார ஸ்தலங்களினுடைய விற்பனை தொடர்பான காணொளிகளை வந்து அதிகம் போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுடைய பட்ஜெட்டுகளுக்கு ஏற்ற மாதிரி காணி வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும் என்ற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது தொடர்பிலான விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெறக்கூடியதாக இருக்கும். சரி, இன்றைய தினம் பார்த்தீங்களென்றால் நாங்கள் தற்போது நிற்கிற இடம் பாருங்கோ, A9 பிரதான வீதியை அண்மிச்சதாக இருக்கக்கூடிய A9 பிரதான வீதியிலிருந்து வெறுமனே இரண்டாவது காணியாக இருக்கக்கூடிய இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கிறது. இப்போ நாங்கள் அதுக்குள்ளே போய் மேலதிகமாக காணிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குது என்ற விஷயங்களை வந்து முழுமையாக இந்த காணொளி மூலமாக பார்க்க போகிறோம். சரி, நாங்கள் தற்போது நிற்கிற இடம் மாங்குளம் ஜங்ஷன். சரியா? இப்போ A9 வீதியில் உங்களுக்கு தெரியும், வவுனியா மாவட்டம் தாண்டி அடுத்ததாக வந்து வரையக்க நாங்கள் இதில் மாங்குளம் இருக்குது. அப்போ இதில் மாங்குளம் ஜங்ஷனில், அதாவது பிரதான டவுனில் நிற்கிறோம். இப்போ இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து முல்லைத்தீவு போகிற ரோட். இந்த மாங்குளம் ஜங்ஷனில் இருந்து முல்லைத்தீவு போகிற ரோட்டில் இரண்டாவது காணியாக இருக்கக்கூடிய இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கிறது. இப்போ ரெண்டாவது முற்றுமுழுதாக எல்லா பொருட்கள் சேவை வசதிகளும் இருக்குது. அதை மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடவடிக்கை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தாராளமாக ஒரு சூட்டபுளான பகுதியாக இருக்குமென்றது சொல்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ மாங்குளம் வந்து தெரியும் உங்களுக்கு, தொடர்ந்தியாக வந்து ஒரு அபிவிருத்திகளை கண்டு கொண்டிருக்கிற பகுதி. இப்போ எதிர்காலத்தில் வந்து மாங்குளம் சார்ந்ததாக வந்து பல அபிவிருத்தி திட்டங்களை வந்து முன்வைக்கிற தொடர்பில் கவர்மெண்ட்டும் நிறைய ஸ்கீமை வந்து கொண்டு வந்து அதை செயற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் வந்து இப்போ நீங்கள் வாங்கிக்க அது பின்னாடிக்கு உங்களுக்கு இன்னும் டபுளாக உங்களுக்கான வாய்ப்புகளை தருமன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த அமைவிடம் தொடர்பாகவும் பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்ற என்ற விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அப்போ இதில் வந்து டவுன் சென்டரில் தான் நிற்கிறோம். அப்போ இதால் வந்து நீங்கள் பொருட்கள் சேவை சம்பந்தமாக நீங்கள் தூர இடங்களுக்கெல்லாம் போக தேவையில்லை, இதிலேயே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி வந்து பக்கத்திலேயே புகையிரத நிலையம் இருக்குது, மாங்குளம் ஸ்கூல் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது. இப்போ எல்லா விஷயங்களும் எல்லா வசதிகளும் வந்து அருகாமையில் இருக்கிறது. இந்த காணிக்கான இன்னொரு சூட்டபுளான ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ முன்னே பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ நாங்கள் காணியின் முன்பக்கம். இப்போ முன்பக்கம் வந்து முற்று முழுதாக மதில் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் முன்பக்கத்தின் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 135 அடி அகலம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி இப்போ ஏதாவது வர்த்தக நடவடிக்கை இல்லை பிஸ்னஸ் நடவடிக்கை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் பில்டிங் கட்டுறதுக்குரிய பின்னுக்கு தாராளமான ஸ்பேஸ் இருக்குது. அது அந்த ஸ்பேஸுக்கு பின்னுக்கு தான் வீடும் வந்து ஒரு மூலையாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதால் வந்து நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான நடவடிக்கைகளை தொடங்க உங்களுக்கு அது சம்மந்தமான எந்த இடையூறும் இருக்காது. அப்படி நாங்கள் அந்த சைட்டை முகப்பொருக்கா காட்டிட்டு அப்படி உள்ளே போவோம். ரைட், இதான் இந்த காணியினுடைய முகப்பு. இதில் பாருங்க, இந்த பிரதான வீதியோரமாக அண்மையிலேயே இருக்குது. இப்போ அது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த காணியின் எல்லையை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 135 அடி இருக்குது. அப்போ அதால் பெரிய அளவில் வந்து கடை தொகுதிகளை அமைக்கிறதுக்கும் சூட்டபுளாக இருக்கும். ரைட், இனி நாங்கள் காணின்ற உள்பகுதியில் போய் வீடு என்ன கண்டிஷனோட இருக்குது, உள்ளுக்குள்ளே என்னென்ன என்னென்ன பலன் தர விஷயங்கள் இருக்குன்றதை வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். சரியா? ரைட், நாங்கள் காணின்ற முன்பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் உள்நுழைவுக்கான பகுதி. உள்ளுக்க போய் பார்ப்போம். காணிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன வசதி வாய்ப்புகளோடு இருக்குன்றதை வந்து உள்ளுக்கு போய் பார்க்கலாம். ரைட், முன்னவே பாருங்க, கேட்டெல்லாம் போட்டு நீட்டாக பாதுகாப்பான முறையில் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து இந்த வீடு வந்து மெயின்டைன் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிற கண்டிஷனில் இருக்குது. இப்போ அதால் வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்த உடனே இந்த வீட்டை வந்து பாவிக்கக்கூடிய நிலைமையில் எல்லா வசதிகளோடையும் இருக்குது. சரியா? இதான் நான் ஏற்கனவே காட்டியது போல் இந்த காணின்ற முன் முகப்பை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து தாராளமாக நீங்கள் எந்த விதமான பிஸ்னஸ் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறேன், குறிப்பாக வந்து கடையோ அல்லது ஏதாவது என்ன உங்களோட பிளான்களுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறேன்னு சொன்னாலும் இடவசதி தாராளமாக இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளமான நிலைமையில் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதை கடையில் ரெண்டு அமைக்க நார்மலாகவே எல்லோரும் மண் அடிக்கிறதுன்ற ஒரு வழக்கமான விஷயமா இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி மண்ணுகளை அடித்து போட்டு அந்த பில்டிங்குகளை வந்து அமைக்கக்கூடியக்கான வாய்ப்பு இருக்குது.
ரைட், அப்படியே வரோம். இப்போ வேலியையும் சுற்றி வர பாருங்க. இந்த சைட் வந்து தகரம் அடித்தபடி இருக்குது. முன்பக்கம் வந்து மதில் கட்டினபடி இருக்குது. அங்கால மதில் கட்டி கொஞ்சம் குறையில, அதாவது அத்திவாரம் போட்ட குறையில இருக்குது. ரைட், சரி, நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன கண்டிஷனோட வீடு இருக்குன்னு சொல்கிறத முதலாக வந்து பார்ப்போம். சரியா? ரைட், ஃபஸ்ட்டே பாருங்க, மின்சார வசதி இருக்குது. இப்போ அதில் வந்து யோசிக்க தேவையில்லை. இது வந்து வழியில் வந்து ஒரு அவுட் கோல் ஆக்கி இருக்கிறாங்க. முன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு சின்ன ஒரு ஸ்டோர் மாதிரி அதை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து டெண்டரு, ஒரு கிச்சன், ஒரு கணக்கான ஒரு சின்ன ஹோலோட இந்த வீடு இருக்குது. வீட்டுக்குள்ளே போய் வீட்டின் கண்டிஷன் சம்மந்தமாக பார்ப்போம். ரைட், இது வந்து முன் ஹோல். இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் பெயிண்ட் பண்ணி அழகாக புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ரைட், அப்படியே வந்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு அளவான ரூம் இருக்குது. சரியா? இதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். அடுத்த பாருங்க, இது வந்து ரெண்டாவது ரூம். நான் ஏற்கனவே சொன்னதை போல் இதையும் பாருங்க, இதுவும் வந்து ஒரு அளவான ரூம். அப்படியே வந்தோம்னா எங்கால கிச்சன் இருக்குது. இதுவும் ஒரு கணக்கான ஒரு கிச்சன். பின்னால் அப்படியே டாய்லெட் வசதியும் இருக்குது. அதுவும் வந்து வீட்டோட இணைஞ்சதாகவே இருக்குது. அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். வெளியில் நீங்கள் போக தேவையில்லை. ரைட், இதுதான் வீடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அதை விட பெரிய அளவில் அவுட் ஹோல் இருக்கும். உங்களுக்கு பார்க்கிங்குக்கும் வடிவாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், சரி, இப்படியே வந்தோம்னால் இப்போ இதுதான் வீடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள். பெரிய அளவில் கிணறு இருக்குது. அப்போ கிணறு இப்போ இதில் நீங்கள் தோட்டத்துக்கு வந்து நீங்கள் எதுவும் பாவிக்க போகிறீங்கன்னு சொன்னாலும் கிணத்து வசதி, நீர் வசதி இருக்கிறதால வந்து நீங்கள் அதையும் பெரிய அளவில் வந்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ரைட், நல்ல பெரிய கிணறு, சமுத்திரம் மாதிரி தான் தண்ணி நிற்குதான். அப்படி இருக்கு. இப்போ நாங்கள் காணின்ற பின்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதால் வந்து பாருங்க, இப்போ இது வந்து குளிக்கிற வெளியிலேயே வந்து குளிக்கிறதுக்கான ஒரு செட்டப்போடு இருக்குது. மற்றது தண்ணி வசதி இருக்கிற மாதிரி பைப்லைன் வசதிகளும் வந்து சீராக எல்லா இடமும் செய்திருக்கிறோம். அப்போ அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இது வந்து காணின்ற பின்பகுதி. கொஞ்சம் நீங்கள் வீடுகளை வந்து கொஞ்சம் பெருசாக கட்டணும் அல்லது அப்படி எதுவும் பிளான் இருந்ததுன்னு சொன்னாலும் அதுக்கு ஸ்பேஸ் இருக்குது.
சரி, ஓகே, நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ காணி சம்மந்தமாக முற்றுமுழுதாக எல்லா விஷயம் வந்து உங்களுக்கு காட்டியிருந்த நாங்கள். நீங்கள் இப்போ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. காணி சம்மந்தமான அநேகமான விடயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருக்குது. அதாவது மின்சார வசதியாக, நீர் வசதியாக, மலசல கூட வசதியாக, எல்லா வசதியும் இப்போ இந்த காணியை சுற்றி காணிக்குள்ளேயே ஃபுல்லாக அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் இப்போ இந்த வீட்டை வரைக்கும் உடனடியாகவே வந்து நீங்கள் எந்த விதமான ஒரு அபிவிருத்தி சார்ந்த தேவையோ அல்லது தேவைகளை பெறணுமென்ற தேவையோ இல்லை, உடனடியாகவே வந்து நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த மாங்குளம் டவுன் ஆண்டின பகுதியாக இருக்கிறதால நீங்கள் ரெண்டு பர்பஸுக்காக இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து குடியிருப்பு தேவைக்காக யூஸ் பண்ணலாம், ரெண்டா வீடு இருக்கிறதால. அடுத்து வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் தேவைக்காக தாராளமான ஸ்பேஸும் முன்னுக்கு இருக்குது. அப்போ அதால் வந்து அதையும் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் பெரிய அளவில் ஏதாவது கடைகளை கட்டி வாடகைக்கு விடுறேன்னு சொன்னாலும் அதையும் விடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த காணியை வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடனடியாக வந்து இதுலேருந்து வருமானத்தை பெறுறதுக்கான வழியும் இருக்குது. என்னென்னு சொன்னால் இது டவுன் அண்டின பகுதியாக இருக்கிறதால இந்த வீட்டை வந்து வாடகை கொடுத்தீங்கன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட 20லேருந்து 30க்கு மட்டும் இதில் வாடகை கொடுக்கலாம். பெரிய பெரிய கடைகள் இருக்கிறதால இப்போ ஸ்டோர்கள் அமைச்சா கூட அதையும் வாடகைக்கு கொடுக்க நீங்கள் உடனடியாக இப்போ இதிலேருந்து ஒரு ப்ராஃபிட்டை பெறக்கூடியதாக இருக்கும். அப்போ கட்டாயம் வந்து இப்போ இந்த காணியை வந்து எடுக்கிறதால வந்து உங்களோட வருமானம் வந்து இப்போ நிற்க போகிறதில்ல. நீங்கள் இதை பாவி காட்டியும் இதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் பெறுமன்றதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பலன்தரு மரங்கள்னு சொல்லி பார்க்க பெரிய அளவில் இல்லாட்டியும் சாதாரணமாக வந்து தென்னம்பிள்ளைகள் இருக்குது. ஒரு 6-7 தென்னம்பிள்ளைகள். அதில் வந்து சிலது வந்து கொஞ்சம் பெரிய மரங்களும் இருக்குது, மற்றது வந்து சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்குது. சரியா? சரி, ஓகே, இதான் அப்போ முக்கியமான விஷயங்கள். காணி தொடர்பில் எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மாங்குளம் டவுன், சரியா? டவுன்லேருந்து அது மாதிரி A9 வீதியிலேருந்து இரண்டாவது காணி. மாங்குளம் ஜங்ஷன்லேருந்து முல்லைத்தீவு போகிற ரோட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ முல்லைத்தீவு போகிற ரோட்டு முகப்போட இருக்குது, சரியா? அப்போ இது மாங்குளம் டவுன் ஆண்டின பகுதி தான், டவுன் தான். டவுன் பகுதிக்குள்ளே வரதால நீங்கள் கட்டாயம் குடியிருப்பு மற்றும் பிஸ்னஸ் தேவைக்கு மிகப்பெரிய ஒரு சூட்டபிளான பகுதியாக இருக்குமன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் ஆவணம் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து உறுதி காணி. அப்போ ஆவணம் தொடர்பில் வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்லை, பழைய உறுதி தான். இப்போ உங்களோட பேர் நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் உடனடியாக உங்களுடைய பெயர்களுக்கு வந்து மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இறுதியாக இதனுடைய விலை தொடர்பான விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 8 பிறப்பு காணி இருக்கிறது. அப்போ ஒரு பிறப்பினுடைய விலை 60 லட்சம் என்பதாகத்தான் இப்போ இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ என்னென்னு சொன்னால் இதுதான் இறுதி செய்யப்பட்ட விலை என்று சொல்லி இல்லை. இப்போ நீங்கள் காணியை வந்து பாருங்கோ, வீட்டையும் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் விலை தொடர்பில் பேசி தீர்மானிக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ இதான் ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட விலை என்று இல்லை.
ஓரளவு குறைக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதான் முக்கியமான உண்மை. இப்போ ஒரு பரப்பினுடைய விலை 60 லட்சம் ரூபாய். இப்போ இதான் இந்த காணி சம்பந்தமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்கள். இப்போ எல்லாமே வந்து நான் சொல்லியிருந்தேன். நான் ஒரு பிஸ்னஸ் பர்பஸோட செய்ய போகிறீங்களன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக ஒரு வரப்பிரசாதமான காணியாக இருக்கும்ன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோர் அமைக்க போகிறீங்களா, அல்லது ஒரு கடைகள் அமைக்க போகிறீங்களா, அல்லது ஒரு ஹோட்டல் ஷேப்பில் அமைக்க போகிறீங்களா, அல்லது ரூம்ஸுகள் இப்போ ஹோட்டல் மாதிரி அமைச்சு ரூம்ஸை விட போகிறீங்களா, எப்படி என்று சொன்னாலும் எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபிளான பகுதியாக இருக்குன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதை போல் மாங்குளம்ன்றது வடமாகாணத்தின் ஒரு ஹப், ஒரு மையம் மாதிரி. இங்கே அநேகமான டெவலப்மெண்ட்ஸுகள் வந்து வாரதுக்கான ப்ரொஜெக்டுகள் எல்லாம் முன்மொழியப்பட்டிருக்கு. அப்போ இப்போ இல்லாட்டியும் இன்னொரு குறுகிய காலத்தில் இங்கே இந்த இதில் இருக்கிற இந்த காணிகள விலை வந்து டபுள் ஆவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ பிஸ்னஸ் மைண்டோடு இருக்கிறார்களுக்கு நிச்சயமாக அது உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. இதனுடைய பலாபலங்கள் பயன்பாடுகள் பற்றி நீங்கள் அறிவீங்க. இப்போ இது சம்மந்தமாக ஓகே நிறைய கதைக்கையில் மேலதிகமான எதுவும் விஷயங்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களோட நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. அது தொடர்பான விடயங்களை நாங்களும் தரதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.